ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்றைக்கி நம்ம போத்தீஸில் இந்த மாதிரியும் கடை கடையில் வச்சுருக்காங்கம்மா. போத்தீஸ் கடையில் இந்த ஐட்டமும் எல்லோரும் வச்சு விற்கிறாங்க. அதை நம்ம பார்க்கலாம் இன்றைக்கி என்னென்ன விற்கிறாங்க. இது ஒரு ஃப்ளோரில் தனியாகவே வச்சுருக்காங்க. அது என்னென்ன வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்ப்போம். பாருங்கள், சாமி படம் எல்லாமே வச்சுருந்தாங்கம்மா. விநாயகர், சாய்பாபா, முருகர், நம்ம வந்து இவங்க சீனியர்ஸு சீனியர்ஸ் நிறைய சீனியர்ஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ளவர் போட்டது படம், எல்லா மதத்துடைய படமும் இருந்துச்சுமா. முருகர் இருந்தார், ச அல்லா இருந்தார், ஜீசஸ் இருந்தார். அதுக்கப்புறமா நம்ம சீனியர்ஸ்னால் நம்ம இதெல்லாம் பாருங்கள், குட்டி குட்டி ஃப்ளவர் போட்டது அந்த மாதிரி, சரி யானை அந்த மாதிரிலாம் நிறைய இருந்துச்சுமா உங்களுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து இது பாருங்கள், அது இந்த ஏழு குதிரை படம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி அறுபது, நூற்றி எண்பது, நூறு, இரநூறு, இரநூத்தம்பது, இரநூத்தி எண்பது இந்த மாதிரி இந்த படத்தோட ரேட்டு வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட்டில் இருக்குமா. சின்னதுன்னா நூறுரூபா, பெருசுன்னா நூற்றி அறுபது. பாருங்க, ராதாகிருஷ்ணர், அதுலேயே கிளாக் வச்சது. போத்தீஸில் வெறும் சாரீ மாத்திரம் இல்லைம்மா, இந்த மாதிரியும் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த சீனியர்ஸ் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரியும் வச்சுருக்காங்க. ஹோட்டலும் வச்சுருக்காங்க, எல்லாமே வச்சுருக்காங்கம்மா போத்தீஸ் கடையில். இது தனியாக, இது ஒரு செக்ஷனு தனியாக வச்சுருக்காங்க. நாலாவது மாடியில் வச்சுருக்காங்கம்மா. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா அந்த ஃபோட்டோலாம். சரி, உங்களுக்கு துணி ஒண்டி காமிச்சிட்ருக்கோம். சரி, இதையும் காட்டலாம். இதையும் காட்டினா உங்களுக்கு யூஸாக இருக்கும். ஏன்னா யாருமே ட சட்டுன்னு போய் பார்க்க மாட்டாங்க பாருங்கள். துணி கொண்டு போயிட்டு அப்படியே வந்துடுவீங்கல்ல. இந்த மாதிரியும் வச்சுருக்காங்க. ரேட்டும் கம்மியில் வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் சரி உங்களுக்கு இதையும் காட்டலான்னு சொல்லிட்டு காமிச்சிட்ருக்கேம்மா. இது பாருங்கள், இந்த காய் வடிகட்டுறது இருக்குது பார்த்தீங்களாம்மா, ஸ்டீலில் அது வச்சுருந்தாங்க. இது எப்படி இருக்குன்னா உங்களுக்கு வந்து நல்லா அழுத்தமாக இருக்குது. கீழே வந்து ஸ்டாண்டோடு கொடுத்துருக்காங்க. நம்ம கீழே வச்சோன்னா அப்படியே நமக்கு தண்ணியெலாம் வடிஞ்சிரும். காய் இல்லை பழங்கெல்லாம் கழுவி வைக்கணும் அப்படின்னாலும் நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சுருக்காங்க அந்த ஸ்டாண்டு. அது பார்த்திங்கன்னா பெருசு வந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாம்மா பெருசு. சின்னது வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாம்மா. ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குமா. ஸ்டீல் வந்து நல்லா இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ இந்த தாளிப்பு கரண்டிலாம் இருக்குது பாருங்கள், இதுவுமே நல்லா அழுத்தமாக இருக்குதுமா. இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா. பெருசு வந்து இரநூத்தம்பது ரூபா, கொஞ்சம் சின்னதாக இருந்தால் இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா. நல்லா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குதுமா. அந்த குட்டி குட்டியெல்லாம் உங்களுக்கு இன்னும் ரொம்ப கம்மிம்மா. இதெல்லாமே ரொம்ப ஐம்பது ரூபா அப்படி இருக்குமா. இந்த குட்டி கரண்டிலாம் வந்து உங்களுக்கு நூறுரூபாக்குள்ளே தானம்மா இருக்குது. நல்லா இருந்துச்சு, அதுவுமே நல்லா இருந்துச்சு.
தாளிப்பு கரண்டி எல்லாமே அந்த கடையில் வந்து உங்களுக்கு வந்து அழுத்தமாக நல்லா இருந்துச்சு போத்தீஸில். ஸோ அடுத்தது பாருங்கள், நம்ம வந்து நம்ம வந்து மளிகை ஜாமான்லாம் கொட்டி வைக்கிற மாதிரி மில்டனில் பாட்டில் டைப்பில் இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு இது. இதெல்லாம் வந்து வெறும் நூறுரூபா தாம்மா, நூறுரூபா தான் இது. உங்களுக்கு வந்து ஒரு நல்லா ஒரு கால் கிலோவுக்கு மேலேயே பிடிக்குமா அது. அந்த மில்டன் உள்ளதெல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது பாருங்கள், இது மில்டன் கிடையாது, இது வேறு ஏதோ பிராண்டு போட்டிருந்துச்சி. இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. அது வந்து உங்களுக்கு சின்னது வந்து ஐம்பது ரூபா, பெருசு வந்து நூறு நூறுரூபாமா. அது நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சு. சின்னதாக இருக்கிறது வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபா வருது. மில்டன்லேயே வந்து சின்னது நூறுரூபாமா. இது பெருசு பாருங்க, இது நல்லா பெருசாக இருக்குது. இது மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த பெருசு. இது வந்து நூற்றி எண்பது ரூபா. சின்னது நூறுரூபா தான் உங்களுக்கு. இது நூறு, அது நூற்றி எண்பது மேலே இருக்கிறது. நல்லா அது ஒரு கிலோவுக்கு மேலே பிடிக்கும். அது நல்லாவே நல்லா ஒரு கிலோவுக்கு மேலே பிடிக்கும் உங்களுக்கு வந்து நல்லா இருக்குது. மில்டன் வந்து நம்ம கம்பெனி ஐட்டம் தான், நம்ம பயப்படாமல் வாங்கலாம், நல்லாயிருக்கும் அது உங்களுக்கு பிராண்டடு தானே. இது பாருங்கள், இதோட ரேட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். அதான் நூற்றி முப்பத்தி ஒம்பது பெருசு. சின்னதுன்னா தான் உங்களுக்கு ஐம்பது ரூபா வருதுமா. இதுவுமே நல்லா இருந்துச்சு, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. மூடியும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சு இந்த சைடு உள்ளது. உங்களுக்கு நம்ம என்ன பொருள் போட்டிருக்கோமோ அது அப்படியே நல்லா தெரியும் பாருங்கள். இதெல்லாமே மில்டன்லம்மா ரொம்ப பெருசாக இருக்குது. இதெல்லாம் நல்லா ஒரு ரெண்டு கிலோ பிடிக்கிற மாதிரி போட்டு வைக்கிற மாதிரி. ஒன் சைடு வந்துட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. நமக்கு என்ன பருப்பு கிருப்பு என்ன போட்டிருந்தாலும் நமக்கு கரெக்டாக தெரியும். இது இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறைய வச்சுருக்காங்கம்மா. உங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம் போடணுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து எடுத்து போடுறேன். இப்போ நான் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ரெண்டு ரோ வண்டி எடுத்தேன் நான். ஆயில் can பாருங்கள், இது புதுசாக வந்திருக்குன்னு சொல்லிவிட்டு அங்கே இருக்கிற அவங்க காமிச்சாங்க. என்னம்மா இது ப முன்னாடி இருந்த மாடல் தானம்மா அப்படின்னா, இல்லை அந்த சைடெல்லாம் இருக்கிறதெல்லாம் பழைய மாடல், இது கொஞ்சம் புதுசாக இருக்குது, இது பாருங்கள் அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க. நல்லா இருந்துச்சுமா. இது பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்ரு பிடிக்கும் இந்த ஆயில் can. அது பார்த்திங்கன்னா இப்போ டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்களாம். எவ்வளோன்னா உங்களுக்கு வந்து நூற்றி முப்பத்தி நாலு ரூபா, டிஸ்கவுண்ட்டு போக உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபாமா. அது அந்த ஆயில் கேனோட ரேட் வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா நம்ம போத்தீஸில். இதில் கலர்ஸ் பாருங்கள், எல்லா கலர்ஸும் வச்சுருக்காங்க.
ரொம்ப நல்லா இருந்துச்சு இது. இது பாருங்கள், சால்ட் பெப்பர் பாட்டில். இது சால்ட் பெப்பர்லாம் போடுற மாதிரி. ஸோ அதுக்குள்ள டிசைன் அந்த ஒரு ஒரு ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. அது மேலே போட்டிருக்காங்க பாருங்க. இதுவும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான். தொண்ணூற்றொம்பது ரூபா. அதை வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் போக கொடுக்குறாங்க. அதுலேயே பாருங்கள், ஸ்மைலி பாக்ஸு, அதுவும் நாற்பத்தொம்போது ரூபா தான். ஸ்மைலி பொம்மை போட்டது. இந்த ஒவ்வொரு நிறைய மாடல் இருக்குது அதுலேயே. இதெல்லாமே நாற்பத்தொம்போது ரூபா தான். அதில் வந்து மாடல்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் பார்த்தீங்களா, தொண்ணூத்தொம்பது ரூபாய் அது வந்து நமக்கு நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு இப்போ ஆஃபர் போட்டிருக்கிறதுனால நமக்கு அந்த ரேட்டு. இந்த பாக்ஸ் பாருங்கள், இதுவும் வந்து நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாமா. இது ஒரு இந்த ஒரு பாக்ஸு சால்ட்டு போட்டுக்கலாம், பெப்பர் போட்டுக்கலாம், இல்லாட்டி இட்லி பொடி போட்டுக்கலாம். இது மூணில் நம்ம எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வாங்கினோன்னா எதாவது ஒன்று நம்ம எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக அது சொல்கிறாங்க அவங்க. அதில் வந்து உங்களுக்கு அந்த மூடியிலேயே சின்ன ஓல் இருக்கும், ரெண்டே ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா. இது கொஞ்சம் பெருசு இது. அதுக்கப்புறம் பாருங்கள் நாலு, அதுக்கப்புறமா வந்து ஒன்று பெருசாக கொடுத்துருக்காங்க. இது வந்து நாலு வந்து நம்ம சால்ட்டெல்லாம் போடுறதா இருந்தால் கொஞ்சமானா அதை போட்டுக்கலாம். இட்லி பொடியெல்லாம் போடுறதா இருந்தால் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி அவங்க வந்து பெப்பர் போடுறதா இருந்தாலும் குட்டியில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா சொன்னாங்க. அதில் பாருங்கள் எவ்வளோ கலர்ஸு எவ்வளோ டிசைன் இருக்குது பாருங்கள். அது வந்து உங்களுக்கு வெறும் நாற்பத்தி ரெண்டு ரூபா தான்மா. அது நாற்பத்தி ரெண்டு ரூபா தான். அதுலேயே கலர்ஸ் பாருங்கள் நிறைய இருக்குது. அது வந்து நல்லா ஒரு ஃபைபர் தான் அடி கீழே இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. திறந்து காமிச்சாங்க. ஃபைபர் தான் உங்களுக்கு நல்லா அழுத்தமாக நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சு அது. இது பாருங்கள், இது வந்து நம்ம வந்து மிளகு உடனுக்குடனே நம்ம மிளகை வந்து பொடி பண்ணி அப்படியே போட்டுக்கலாம். அது அவங்க திறந்து காட்டுறாங்க பாருங்கள். அந்த மேலே இருக்கிற அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு அந்த மூடியை கழட்டிட்டு அது உள்ளே வந்து நம்ம பெப்பர் போட்டுக்கணும். போட்டுட்டு மேலே இதெல்லாமே டைட் பண்ணிவிட்டு நம்ம இப்படி திருவுனோன்னா நம்ம கீழே வந்து இப்போ என் கையை காட்ட சொன்னாங்க. நான் என் கையை காமிச்சேன். அதில் அவங்க திருவி காமிக்கிறாங்க பாருங்கள். பெப்பர் வந்து உழுவுது பாருங்கள் கையில். இது உடனேக்குடனே அப்பைக்கப்பயே ஆம்லேட்டுக்கோ இல்லை பெப்பர் சிக்கனோ இல்லை வேறு ஏதாவது செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு மிளகு போடுற மாதிரி நம்ம எந்த ச ஏதாவது ஒன்று செஞ்சோன்னா உடனேக்குடனே நம்ம வந்து பொடி பண்ணி போடுற மாதிரி இப்போ அந்த மாதிரி வந்திருக்கு. நல்லா இருந்துச்சு. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு அது.
அது வந்து இரநூத்தி எழுவத்தஞ்சி, இது இரநூத்தி எழுவத்தஞ்சு ரூபாம்மா அது. ஆனால் அது வந்து நல்லா இருந்துச்சு. அது அது செஞ்சுருக்கிறதே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது ஒரு மாதிரி க்யூட்டாக அழகாக இருக்குது. இது ரேட்டு கூட தான் போட்டிருந்தாங்க, இரநூத்தி எழுவத்தஞ்சு ரூபா போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. நீங்கள் போனீங்கன்னா ஒரு விசிட் பாருங்கள் நீங்கள் இதெல்லாம். நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நேற்று முந்தானத்தோ நம்ம வந்து நேற்றும் முந்தானத்தோ போட்டிருப்பேன் நான். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பாக்ஸு எல்லாமே போட்டிருந்தேன், அதையும் பாருங்கள் நீங்கள். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் போட்டிருக்கேன் நான். இது பாருங்கள், ஒரு ஆயில் can. நம்ம ஸ்கேல்ப்லலாம் எண்ணெய் வந்து படுற மாதிரி அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆயில் ஊற்றிட்டு நம்ம வந்து தலையில் தடவிக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சுமா இது ஆயில் can. ஸ்கேல்பில் படுற மாதிரி எண்ணெய் தடவுறதுக்கு இருபத்தஞ்சி ரூபா தான். ஸோ வாங்கி வச்சுக்கிட்டா நம்ம வந்து நல்லாயிருக்கும் நமக்கு. இது பாருங்கள், ஸ்ப்ரே பாட்டில்லாம் ஸ்ப்ரே பாட்டில்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. நம்ம எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். வீட்லேயே நம்ம சோப்பு ஆயிலெலாம் நம்ம தயார் பண்ணுறதா இருந்தாலும் போட்டு வச்சுக்கலாம். என்ன வேறு எதுக்கும் ஸ்ப்ரே எதுவும் தயார் பண்ணாலும் நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். இருபத்தி மூணு ரூபா தான் பாட்டில், வாங்கிட்டு வந்து நம்ம போட்டுக்கலாம். ஓகேம்மா, நன்றி, வணக்கம்.